பழிக்கு பழி வேண்டாம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பழிக்கு பழி என உன் இனத்தார் மேல் காழ்ப்புணர்ச்சி கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூறுவாயாக. லேவியர் புத்தகம் பத்தொன்பது பதினெட்டு கூறுகிறது. நமக்கு இடையே இருக்கிற மனக்கசப்பால் எப்படியாவது சக மனிதரை வீழ்த்த வேண்டும் என்ற மனநிலை தீயது. அன்புக்குரியவர்களே, நாம் எப்போது நாம் பிறரை பழி வாங்க துடிக்கிறோமோ அப்போதே நாம் நம்முடைய அமைதியை, மகிழ்ச்சியை, பொறுமையை, நிதானத்தை, நாம் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை இழக்க தொடங்கிவிட்டோம். ஏனென்றால் நம்முடைய எண்ணமெல்லாம் எதிரியை பற்றி சிந்திக்க ஆரம்பித்துவிட்ட காரணத்தால், அவர்களை குறித்து சிந்திக்க ஆரம்பித்தவுடன் நாம் நம்மை பற்றி, நம்முடைய உயர்வுக்கான வழியை மறந்துவிட்டோம். இப்படி இருப்பதால் வீழ்வது எதிரி அல்ல, நாம் தான் நம்மை இழந்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வெற்றிக்கு தடையாக இருக்கிறோம். எனவே பழிக்கு பழி வேண்டாம். உங்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கியவரை கடவுள் தண்டிப்பார். காலமும் பதில் சொல்லும். பொறுமையும் நிதானமும் கொண்டு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம். நல்லதே நடக்கும். நம்முடைய வாழ்வு செழிக்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.